சத்குரு வணக்கம். இன்று சாமி சொன்ன ஒரு பரிபாஷை, பச்சை பாவாடை எதுக்குடா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. பச்சை பாவாடை எதுக்குடா உனக்குன்னு எப்போ சொன்னாங்கன்னா, நான் சாமி கிட்ட இருக்கக்குள்ள நான் ஒரு முறை நான் நினச்சிக்கிட்டு வந்தேன். அங்கே இருக்கக்குள்ள நினச்சேன், அடுத்த முறை நம்ம கணக்கன்பட்டி சத்குரு அப்பாட்ட வரக்குள்ள ஒரு ரெண்டு பச்சை வேட்டி வாங்கிட்டு வந்துக்குவோம், அப்போ இங்கே வரக்குள்ள பச்சை வேட்டி கட்டிக்கலாம். ஆனால் சாமியோட அங்கே பார்க்கக்குள்ள ஒரு சில பச்சை வேட்டி கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அப்படியே கட்டிக்கலான்னு இவ்வளோ தாங்க நினச்சேன். நினச்சி கொஞ்ச நேரத்தில் சாமி அப்படியே வந்து ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாங்க, பச்சை பாவாடை எதுக்குடா உனக்குன்னாங்க. அப்போ நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். ஓ, நம்ம நினச்சோம் அந்த வேட்டி இது தான் சாமி இப்படி சொல்கிறாங்க போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு நான் அதோட அந்த எண்ணத்தை விட்டுட்டேன். எனக்கு எப்படி வசதியோ, எனக்கு எப்படி சுலபமாக இருக்கோ அது அந்த மாதிரி ஆடைகளை தான் நான் சாமிக்கிட்ட போட்டுக்கிட்டு அங்கே போவேன். அது மற்றும் மற்ற சம்பவங்களில் எனக்கு வந்து சாமி தெளிவுபடுத்திட்டாங்க. இப்போ உங்ககிட்ட நான் போன வீடியோவில் கூட பகிர்ந்துருந்தேன். மஞ்ச ஆடைகள் ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்தாங்க, விரதம் இருந்து நல்ல முழுமையாக சாமிக்கிட்ட பிரார்த்தனை போட்டு அந்த பகுதியை நீங்கள் பார்த்தா தெரியும், அதை பற்றி விளக்குனேன். அதற்கு முன்பு வேட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. சாமி கேட்டாங்களே, இந்த மாதிரி இங்கே என்ன திருவிழாவா நடத்துகிறோம் அப்படின்ட்டு. அந்த பகுதியை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆகையினால் இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது நான் கணக்கன்பட்டி சத்குரு அப்பாட்ட வணங்கின பிறகு இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு தோணுதுன்னா, இப்போ எனக்கு தெளிவுபடுத்திட்டாரு கணக்கன்பட்டி சத்குரு அப்பா. அது என்னன்னா, நீ வெள்ளை வேட்டி கட்டிட்டு வந்தாலும் சரி, மஞ்சள் துணியில் வந்தாலும் சரி, அல்லது நான் நினச்ச மாதிரி பச்சை பச்சை வேட்டி கட்டிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி இருந்தனே அதுக்கும் சரி, எதுவாக இருந்தாலும் அவருக்கு வந்து அதில் எந்த ஈடுபாடும் இல்லை. அவர் பார்ப்பது எல்லாம் நம்மளுடைய உள்ளத்தையும் நம்மளுடைய எண்ணத்தையும் தான். அவர் சொல்கிற பிரகாரம் உள்ளே போய் நினை, அதுதான் அவர் நினைக்க நினைக்க நம்மளுக்கு எல்லா விளக்கத்தையும் கொடுக்குறாரு. சாமிக்கிட்ட இன்னொரு அனுபவமும் நான் பெற்றேன். அதாவது சாமி ஒரு வார்த்தை சொல்லக்குள்ள அந்த வார்த்தை வந்து எனக்கு வந்து ஒரு அர்த்தத்தில் வந்து கேட்கும்.
பக்கத்துலேயோ அதுக்கு அந்த பக்கம் யாரும் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ரெண்டு அடி தூரத்தில் அவங்களுக்கு வேறு மாதிரி கேட்கும். இது வந்து எங்களோட என்னோட அனுபவத்தில் நடந்திருக்கு. சாமி ஒரு விஷயம் சொல்லக்குள்ள நான் வேறு மாதிரி எழுதியிருக்கேன், என்னோடய மனைவி வேறு மாதிரி எழுதியிருக்காங்க. ஆனால் பக்கம் பக்கம் தான் இருந்தோம். அந்த பக்கம் உள்ளவங்களை கேட்டோமா அவங்க வேறு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரே நேரத்தில் அவர் பேசக்குள்ள நாம் என்ன நினைக்கிறோமோ நம்மளுக்கு வேறு வேறு மாதிரியான விளக்கங்களை கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆகையினால சாமியோட இந்த பரிபாஷைங்களை வந்து அந்த சூழ்நிலையில் நம்ம அங்கே இருக்கக்குள்ள நாம் என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பகவான் சொல்லக்குள்ள தான் நம்மளுக்கு அது புரியும். அதோட விளக்கம், உண்மையான விளக்கம் என்னென்னு. சாமியை க பகவான் கனகன்பட்டி சத்குருவை முழுமையாக என்ன சொல்கிறாருன்னு அறிவது, அறிஞ்சிக்கிறது மிக மிக கடினம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். சிவ சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு கதை நடந்துச்சு. சிவனோட உச்சத்தை பார்க்கறது, அப்புறம் கீழே பூமி கீழே பன்றி அவதாரத்தில் பூமியை நோண்டிக்கிட்டு அந்த மாதிரி கதைங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அது அறிய முடியல. சிவபெருமானை இன்ன வரைக்கும் முழுமையாக அறிஞ்சது யாருமே இல்லை. அதே போல தான் நம்ம பகவான் கனகன்பட்டி சத்குரு அப்பாவையும் யாருமே முன் நூற்றுக்கு நூறு இதுதான் அவர் சொல்கிற விளக்கம், இதுதான் அப்படின்னு அறிய முடியாது. இப்போ எனக்கு சொல்கிறது கூட எனக்கு என்ன தோன்றுது, எனக்கு என்ன என் மனசில் அவர் அந்த வார்த்தைகளை ஏற்படுத்துகிறாரோ அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அந்த சூழ்நிலையில் எனக்கு நடந்தது, அது எனக்கு மட்டும்தான் பொருந்துமோ என்னன்னு தெரியல, இருந்தாலும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி புதிதாக போகிற பக்தர்கள் ஜீவ சமாதியிலையும் சரி, நீங்கள் வீட்டில் வணங்கக்குள்ளேயும் சரி, உங்களுக்கு பகவான் என்ன தோன்ற வைக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் உள்ள சம்பவம். இதை நீங்கள் முழுமையாக சத்குரு அப்பாவை க நம்பி அவர்கிட்ட வணங்கி சகலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.